ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பின் பிரியமே, உன் பாரங்களை எனது பாதத்தில் சமர்ப்பித்துவிடு. ஒரு நல்ல வாழ்க்கை கைகூடி வரப்போகிறது. நல்லதே நடக்கும். வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில். அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவுக்கு இருக்கும். ஆனால் நீ மூழ்க மாட்டாய். உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து கொண்டு இருக்கிறேன். என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசீர்வாதமும் எப்போதும் உண்டு. குழப்பத்திலிருந்து விடுபடு. உன்னுடைய முயற்சி இல்லாமலேயே நீ எதிர்பார்த்தபடி நடக்கப் போகிறது. யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன் நலன் ஒன்றையே விரும்பும் நான் தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன். போனது போகட்டும், அதை பற்றி கவலைப்படாதே. அதைவிட உயர்ந்த ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை பெறுவதற்கு நீ தயாராக இரு. உச்சத்தை தொடுந்தூரம் வெகு தொலைவில் இல்லை. என் செல்ல பிள்ளை, நீ சந்தோஷமாக இரு. என் பெயரை உச்சரிக்கும் எவரும் உதவியின்றி தவிக்கவே மாட்டார்கள். நிச்சயம் என்னால் காப்பாற்றப்படுவார்கள். உன் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இன்று உன் இல்லம் தேடி வரப்போகிறேன். காத்திரு, உன் பிரச்சனையெல்லாம் நானே தீர்த்து வைப்பேன். baba என்னுடன் இருக்கிறார். சாய் எனக்கு நிச்சயம் உதவுவார். நான் பாபாவை மட்டுமே நம்பி இருக்கிறேன் என்று அடிக்கடி நினைவுபடுத்திக் கொள்வது மிகவும் நல்லது. இதுவே பாபாவின் மீதான நம்பிக்கையை அதிகரிக்கவும் செய்யும். உன் வாழ்க்கையில் ஏற்பட்ட தடைகளை எல்லாம் அகற்றிவிட்டேன். இனி உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றாக நிறைவேறப் போகிறது. நீ நம்பிக்கையோடு முயற்சி செய். நீ நினைத்தது நிச்சயம் நடக்கும். அனைத்தையும் என்னிடம் சமர்ப்பித்துவிட்டு நீ மௌனமாக இரு. நிதானமாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றுகிறேன். மனிதர்கள் எவ்விதம் என்னை நம்புகிறார்களோ அவ்விதமே நான் அவர்களை ஏற்றுக்கொள்கிறேன். நீ என் அனுமதி கேட்டு தொடங்கும் ஒவ்வொரு நற்செயலிலும் என் மனப்பூர்வமான ஆசீர்வாதம் உண்டு. உன்னை ஒரு அதிசயத்தில் ஆச்சரியப்படுத்தப் போகிறேன். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது. ஒருவன் தன் முழு கவனத்தையும் என் பக்கம் திருப்பி மனதையும் ஆன்மாவையும் கொண்டு என்னை வணங்கி சாந்தமும் அடக்கமும் கொண்டவனாகவும் நாத்திகர்கள், மத சார்பற்றவர்கள் மற்றும் துன்மார்க்கர்கள் ஆகியோரின் சகவாசத்தை தவிர்த்தால் அவர் நித்திய மகிழ்ச்சியை பெறுவார். அவருடைய உணவுகள் எப்போதும் நிரம்பி இருக்கும். எந்த கஷ்டம் வந்தாலும் நீ கவலைப்படாதே. எல்லா தருணத்திலும் நீ ஒன்றை மட்டும் நம்பு, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று. எதற்கும் பயப்படாது இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ வேதனைகளை சந்திப்பது சாதனைகளை உனதாக்கவே என்று நம்பு. உன் வாழ்க்கையில் அற்புதமான ஒன்று நடக்கப் போகிறது. நான் வாக்கு மீறமாட்டேன். பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நான் நிச்சயம் நல்ல வாழ்க்கையை அமைத்து தருவேன். இறைவனால் படைக்கப்பட்ட எதுவும் தேவையற்றது அல்ல. எல்லாம் தேவைப்படுபவைதான். நீயும் ஒரு நாள் தேவைப்படுவாய். அப்போது நீ தேடப்படுவாய். அதுவரை பொறுத்திரு.
கடனிலிருந்து விடுபட நான் நிச்சயமாக உதவுவேன். உனக்கு போதுமான அளவு பணத்தை தக்க சமயத்தில் தந்து உன்னை ஆபத்திலிருந்து காப்பாற்றுவேன்.
கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் எல்லாம் மறந்து போகும் அளவிற்கு உனக்கு நான் மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறேன். பொறுமையும் தன்னம்பிக்கையும் தான் உங்களுக்கு நேர்மறை தன்மையையும் தைரியத்தையும் வரவழைக்கும். அதை நீங்கள் தொலைத்து விடாதீர்கள். எப்பொழுது நீங்கள் எந்த பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து போராட கற்றுக்கொள்ளுங்கள். அப்போது அது உங்களை காப்பாற்றும். எது நடந்தாலும், நீங்கள் எதை செய்திருந்தாலும் அதை நீங்கள் உணரும் தருணத்தில் நான் மன்னித்து உங்களை ஆசீர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை செயல்பாட்டில் தெளிவான பாதையை கோட்டை விட்டு விடுவீர்கள். உன்னிடமிருந்து எந்த பொருளை நான் எடுத்துக்கொண்டாலும் 10 மடங்காக திருப்பி தர வேண்டிய பொறுப்பு எனக்கு உள்ளது. அதனால் நீ இழந்ததை நினைத்து வருத்தப்படாதே. அனைத்தையும் நான் திரும்ப தருவேன். உன் கேள்விக்கான பதிலை நான் சொல்ல தயாராகிவிட்டேன். நீதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். என் சாயப்பா என் பிரார்த்தனையை கண்டு கொள்ளவில்லை என்று ஒருபோதும் நினைக்க தேவையில்லை. உன்னுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் கேட்டுக்கொண்டுதான் இருப்பேன். தக்க சமயத்தில் உனக்கு பதில் வரும். இனிமேல் உடனடியாக பதில் தருவேன். உனக்கு பிடித்த மாதிரி வழிபடு. நீ அறிந்ததை செய். எனக்கு எந்த வழிபாட்டு விதிமுறைகளும் இல்லை. உன் உள்ளத்தில் என்னை அன்போடு நினை. உன் மனதுக்கு நெருக்கமானவனாக உணர்வாய். நீங்கள் அனுபவிப்பது, உங்களிடம் இருப்பது நான் உங்களுக்கு ஆசிர்வதித்து கொடுத்ததாகும் என்பதை நீங்கள் அறிந்தால் உங்களுக்கு சுபம் ஏற்படும். உனக்கு ஒவ்வொரு வினாடியும் என்மேல் நம்பிக்கை உண்டாவதற்கு நான் நீங்கள் செய்யும் எல்லா வேலைகளிலும் உதவி செய்கிறேன். என்னை எப்படி ஆராதிக்க வேண்டும், எப்படி அர்ச்சனை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் நீங்கள் குழப்பமடைய வேண்டாம். நான் உங்களிடமிருந்து எதிர்பார்ப்பது மிகுந்த விசுவாசத்தை மட்டுமே. நான் இந்த பௌதீக உடலுடன் ஷீரடியில் மாத்திரம் இருக்கிறேன் என்ற எண்ணத்தை விட்டுவிடுங்கள். நான் எங்கும் வியாபித்துள்ளேன். யார் எப்படி என்னை ஆராதிக்கிறார்களோ அவர்களுக்கு அதே விதத்தில் நான் கிடைக்கிறேன். விசுவாசம் இருக்கும் இடத்தில் நான் விசுவாசமாகவே இருப்பேன். என்னுடைய மூல ஸ்வரூபமே விசுவாசமாகும். வாழ்க்கையில் வெற்றி பெற்றே தீருவேன் என்று இருக்கும் நீ ஏன் அடிக்கடி நம்பிக்கை இல்லாமல் உன் கடமைகளிலிருந்து பின்வாங்குகிறாய்? மனம் தளராதே. வாழ்வில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அதற்காக எந்த காரியத்தையும் தள்ளி போடாதே. தொடர்ந்து தோல்விகளை சந்திக்கிறோமே என்று வருந்தாதே. விளைநிலம் ஆயினும் அதை உழுதால்தான் பயிரிட முடியும். அதைப்போல் வாழ்வில் தடைகளை எதிர்கொண்டால்தான் வெற்றி பெற இயலும். எதை கண்டும் அஞ்சாமல் நம்பிக்கையோடு முயற்சி செய்து கொண்டே இரு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை பல இடங்களில் விரக்தியின் வெளிப்பாடாய் கோபப்பட வைக்கிறது. அது உனக்கு நல்லது அல்ல.
கோபம் ஒருவரை வாழ வைக்க வேண்டுமே தவிர வீழ்த்தி புண்படுத்தக்கூடாது. எனக்கு எதிராக தவறு நடக்கும்போது எப்படி கோபப்படாமல் இருப்பது என்று நீ என்னை பார்த்து கேட்பது புரிகிறது. கோபம் நல்லது. அதை இடம் பொருள் உணர்ந்து வெளிப்படுத்தினால் மட்டுமே. கோபம் நெருப்பு போன்றது. நெருப்பு விளக்கு ஏற்றவும் உதவும், அதே சமயம் வீட்டையும் எரிக்க செய்யும். எனவே கோபப்படுவதற்கு முன் ஒரு நிமிடம் நிதானமாக நன்கு யோசித்து செயல்படு. அவசரப்பட்டு வார்த்தைகளை கொட்டிவிடாதே. உன்னை நேசிக்கும் உள்ளங்கள் மீது என்றும் கோபப்படாதே. ஒன்றை புரிந்து கொள். வாழ்வில் சாதிக்க, வெற்றி பெற நம்பிக்கையும் ஊக்கமும் தான் அவசியம். அது இருந்தால் கல்வி அறிவோ பொருளாதாரமோ இல்லாதவனும் கூட முன்னேறுவதும் வெற்றி பெறுவதும் உறுதி. நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வாய். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் இருப்பேன். இனி உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். என் பரிபூரண அருளும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை நீ. நீ எனக்கு மலர்களை உன் கைகளால் கோர்த்து போடும்போது நான் எவ்வளவு மகிழ்ச்சியாக அதை ஏற்றுக்கொள்வேன் தெரியுமா? நீ தினமும் எனக்காக நேரம் ஒதுக்கி என்னை பார்த்து கொள்கிற போதும் சந்தோஷப்படுவேன். அப்படி இருக்கும் உன்னை நான் எந்த குறையும் இல்லாமல் காலமெல்லாம் உன் வீட்டிலிருந்து உன் கையால் சாப்பிட்டு உன்னை கஷ்டப்பட விடாமல் அனைத்து செல்வங்களையும் கொடுத்து உன்னை மற்றவர்கள் ஆச்சரியப்படும் அளவுக்கு உயரத்தில் வைத்து அழகு பார்ப்பேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இச்சமாதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கிறான். நீ விரும்பிய அனைத்தும் உனக்கு தேவையான நேரத்தில் உன்னை வந்து அடையும். நம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் இழந்து விடாதே. உடல், மனம், தனம், செயல்கள் என அனைத்தும் எனக்கு அர்ப்பணித்து என்னை நினைத்து தியானம் செய்கிறவர்கள் எவரோ அவர்களின் சகல பாவங்களில் இருந்தும் விடுபட்டு என்னை அடைவார்கள். என்னுடைய சமாதியிலிருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன். என்னிடம் வருபவர்களுக்கும் என்னை தஞ்சமடைபவர்களுக்கும் என் உபதேசத்திற்காக என்னிடம் தீவிர நம்பிக்கை உள்ளவர்களுக்கும் நான் எப்போதும் உயிருடன் இருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஓம் சாய்ராம்.